ஹலோ, உலகத்துல தலை சிறந்த விசித்திரம் யாருன்னு தெரியும்னு தெரியுமா? மீன்களாக தோன்றும் பாலூட்டிகள் தான், அதாவது டால்பின்களும் திமிங்கலங்களும். இது ஒரு பெரிய வினோதம். தோற்றத்தில் மீன்கள் மாதிரி இருக்கலாம், ஆனா இவை முழுக்க முழுக்க பாலூட்டிகள் தான். ஏன்னா இவங்க தாய்ப்பால் கொடுக்கிற திறன் கொண்டவங்க. மேலாவதும் முட்டையிடாம குட்டிகளை நேரடியாக பிறப்பிக்கும் அதிசயமான குணமுடையவங்க. இன்னும் ஆச்சரியமா, திமிங்கலங்களும் டால்பின்களும் தங்கள் மூச்சுக்காக கடல் மேற்பரப்புக்கு தொடர்ந்து வரணும். ஏன்னா இவங்களுக்கு காற்றில் மூச்சு விட தான் முடியும். அதோட இவங்க குழுக்களா வாழ்ந்து ஒருமித்த சமூகத்தோட அன்பையும் ஒற்றுமையையும் காட்டும். டால்பின்களின் புத்திசாலித்தனமும் திமிங்கலங்களின் வலிமையும் அவங்களை இயற்கையின் உச்சமான ஆளுமைகளா மாற்றுது. இது என்னன்னு கேட்டா மீன்களா பாலூட்டிகளா என்பதை புரியவே கடினமாயிருக்கும். ஆனால் இதுதான் இயற்கையின் அசர வைக்கும் புதிர். இது போன்ற தகவல்களை தொடர்ந்து பெற எங்களை பின்பற்றவும்.